நண்பர்கள், Astro Rajaram Trichy 2025 புத்தாண்டு பலன்களை தான் வந்து பார்க்க இருக்கிறோம். எப்போவுமே வந்து புத்தாண்ட பலன்களானது வந்து மாத கிரகங்கள் வந்து சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன் இது பெரிய தாக்கத்தை வந்து ஏற்படுத்தாது. கோல்சாரத்தில் வந்து குரு, சனி, ராகு, கேது இந்த மூன்று கிரக பயிற்சி தான் வந்து மிக முக்கியம். இதை வச்சு தான், ஏன்னா லாங்கு 18 மாதத்துக்கு ஒரு தடவை வந்து ராகு கேது பயிற்சியும், 2.5 வருடங்களுக்கு ஒரு தடவை வந்து சனி பயிற்சியும், அதே மாதிரி வந்து குரு பயிற்சி வந்து 13 மாதம், ஒரு வருஷம் ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை வந்து நடக்கிறது. 2025 புத்தாண்டு 12 ராசிக்கு எப்படி என்பதை பார்க்க இருக்கிறோம். ஏன்னா இந்த 2025 புத்தாண்டுல மொத்தம் 3 கிரக பயிற்சி ஆகும். ராகு கேது, குருவின் பயிற்சி, சனி பயிற்சி. இது வந்து திருக்கணிதப்படி. சரி, முதலாக மேசராசி. மேசராசி நேயர்களே மாத துவக்கத்திலேயே வந்து ராசிக்கு 12இல் ராகுவும் 6இல் கேதுவும் வந்து இருப்பது சிறப்பு தான். 2ஆம் இடத்தில் குரு இருக்கிறார். எனவே வந்து 2025 புத்தாண்டு பிப்ரவரி வரை வந்து ஏப்ரல் வரை வந்து ஓரளவு வந்து சாதகமாக தான் வந்து கோல்சாரம் வந்து இருக்கிறது. சனி பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு வந்து லாபஸ்தானத்தில் இருப்பது மிகவும் வந்து சிறப்பான ஒரு அமைப்பு என்று சொல்லலாம். குரு பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு வந்து 2ஆம் இடத்திலிருந்து 8, 10ஆம் இடத்தை பார்க்கிறார். 5 திரை சொல்லிக்கூடிய தனம், பொருளாதாரம், குடும்பம், வாக்கு, பேச்சு இதன் மூலம் வந்து வளர்ச்சி கொடுக்கக்கூடிய அமைப்பு வந்து இருக்கும். பிப்ரவரிக்கு பிறகு தாங்க உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றமானது வந்து நிகழப்போகிறது. ராகுவானது 11ஆம் இடமான லாபஸ்தானத்தை சிட்பண்ட், ஷேர் மார்க்கெட், பங்குச்சந்தை, மியூச்சுவல் ஃபண்ட் இவற்றின் மூலம் வந்து லாபங்கள் வந்து அதிகம் கிடைக்கக்கூடிய அமைப்பாகும். 5ஆம் இடத்திற்கு வந்து கேது செல்வது கண்டிப்பாக சிம்ம கேது கண்டிப்பாக வந்து பூர்வீகம், பூர்வீக சொத்தில் இருந்த பிரச்சனை வந்து அகலும். கண்டிப்பாக வந்து பார்க்கும் பொழுது குழந்தை பாக்கியம் இல்லாத குழந்தை பாக்கியம், ஒரு 60 வயது உள்ளவர்கள் வந்து குழந்தைக்கு திருமணம் செய்ய முடிகின்ற இயக்கங்கள், இது மாதிரியான பிரச்சனைகள்லாம் அகலப் போகிறது. சனி பகவான் 12ஆம் இடத்துக்கு செல்வது சற்று பணத்தை கொடுப்பார், அதன் மூலம் வந்து விரயத்தை கொடுப்பார். ஒரே ஒரு இந்த புத்தாண்டு வந்து ஒரு 50% நல்ல பலன்களையும் 50% வந்து சற்று சாதகமற்ற பலன்கள் தான். ஏன்னு பார்த்தீங்கன்னா சனியோட பயிற்சி வந்து ஏப்ரலுக்கு பிறகு வந்து விரயஸ்தானத்துக்கு செல்வதால் கண்டிப்பாக யாரை நம்பி கடன் கொடுக்காதீங்க, யாரை நம்பி பணம் கொடுக்க வேண்டாம். எந்த ஒரு செக்கிலையும் வந்து கையெழுத்து போடும்போது ஒரு தடவை பல முறைக்கு யோசிக்கும். புதிதாக யாரும் தொழில் தொடங்க வேண்டாம். ஏன்னா விரயச்சனி வந்து ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னே அது வேலையை காமித்து விடும். எனவே சொந்த தொழில் செய்பவர்கள் இருக்கிறத வச்சு மெயின்டைன் பண்ணுங்க. ஏற்கனவே வந்து வேலை கிடைக்காதவர்கள் வேலை கிடைக்கும், ஆனால் வந்து உழைப்பிற்கேற்ற ஊதியம் வந்து கிடைக்காது. ஏன்னா வந்து சனியோட பயிற்சி ஏப்ரலுக்கு பிறகு உங்கள் ராசிக்கு வந்து விரயஸ்தானத்துக்கு செல்வது கண்டிப்பாக வந்து பணத்தை சேமித்து வைக்க முடியாது. நோய் நொடி பிரச்சனை, எதிரிகளுடைய பயம் இதெல்லாம் வந்து கொடுக்கும். தகப்பனாருக்கு ஹெல்த் ரீதியான பிரச்சனை, பூர்வீக இடத்தில் பிரச்சனை, உற்றார்களிடையே பிரச்சனையை வந்து ஏற்படுத்தும். இதுக்கு பரிகாரம் காகத்திற்கு தினம் குளித்து விட்டு அன்னம் வைத்து வாருங்கள். புது சாதம் வேற வந்து திருநள்ளாறு இதெல்லாம் வந்து போயிடாதீங்க. கடுமையான கெடுபலங்களை வந்து கொடுத்துருவாரு. அடுத்து வந்து பார்க்கும் பொழுது குரு பயிற்சியும் வந்து 3ஆம் இடத்துக்கு செல்ல 7, 9ஆம், 11ஆம் இடத்து பாக்கியம், அதிர்ஷ்டம், யோகத்தை கொடுக்க, திருமணமாக திருமணம் எல்லாம் கொடுக்கும், புகழ், வெற்றி, கீர்த்தியை கொடுக்கக்கூடிய அமைப்பு. 11ஆம் இடத்தை பார்ப்பார் சிட்பண்ட், ஷேர் மார்க்கெட், பங்கு சந்தை மூலம் லாபத்தை வந்து கொடுக்கும். ராகு கேது வந்து 5, 11 அச்சுக்களாக ஜூன் மாதத்திற்கு பிறகு பயிற்சி ஆகுது. இன்னமும் வந்து ஒரு சிறப்பு. அடுத்து வந்து ரிஷபராசி. ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கு வந்து மாத வருட துவக்கத்திலேயே வந்து உங்களோட ராசி 11ஆம் இடத்தில் வந்து ராகுவும் 5ஆம் இடத்தில் வந்து கேதுவும் இருக்கிறது. கேது குருவின் பார்வையில் இருக்கிற இந்த ராகு கேது பயிற்சி கோல்சாரம்லாம் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கிறது வருட துவக்கத்தில். வருடத்திற்கு பிறகும் வந்து பார்க்கும் பொழுது உங்களுடைய ராசிக்கு வந்து 4, 10 அச்சுக்களாக ஜூன் மாதத்திற்கு பிறகு 2025 புத்தாண்டு 4, 10க்கு சென்றாலும் அவர் குரு வந்து ராகு பார்வையில் வந்து குரு ராகு வந்து குருவின் பார்வையில் வந்து வருவதால் மிகவும் சிறப்பான ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சியாக வந்து ராகு பயிற்சி இருக்கிறது. குரு பகவான் வந்து உங்கள் ராசிக்கு இலை இருந்து, ஏன்னா அட்டமா லாபாதிபதியாக வருவார் உங்கள் ராசிக்கு. அவர் 2ஆம் இடத்தில் செல்வது தனம், குடும்ப, வாக்கு, பேச்சு, சிட்பண்ட், ஷேர் மார்க்கெட், அதே மாதிரி வந்து வெளியூர் வெளிநாட்டு வேலைவாய்ப்புக்காக வந்து காசு வேலை கிடைக்கும். வங்கித்துறை, சொல்லிக் கொடுக்கும் நிதித்துறை, நீதித்துறையில் வேலை கிடைக்கக்கூடிய, ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் இது மாதிரியில் வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பை வந்து உண்டு பண்ணும். குடும்பத்தில் ஒரு மங்களகரமான ஒரு நிகழ்ச்சி வந்து கண்டிப்பாக வந்து இருக்கும். குரு பகவான் வந்து உங்கள் ராசிக்கு வந்து 2ஆம் இடத்தில் செல்வதும் ஏப்ரலுக்கு பிறகு வந்து சனி பகவான் வந்து உங்கள் ராசிக்கு வந்து பார்க்கும் பொழுது மிக வந்து யோகமான லாபஸ்தானத்துக்கு செல்கிறார். எனவே இந்த புத்தாண்டு வந்து மிக மிக சிறப்பான ஒரு புத்தாண்டாக வந்து இருக்கிறது. எனவே வந்து எதிலையும் வந்து இந்த விதி மதி கதி மூன்று ஒத்துழைத்தால் தான் ஒருவருக்கு பதவி, கதிகிற கோல்சாரா தொடர்பு ஒத்துழைச்சாதான் ஒருவருக்கு பதவி கிடைக்கும். எனவே ரிஷபராசி நேயர்களுக்கு மிகச் சிறப்பான ஒரு புத்தாண்டாக தான் இருக்கிறது. உங்கள் சுய ஜாதகத்தை 6, 8, 12 தசாபுக்தி சொல்லு நடப்பவர்களுக்கு நான் சொல்லக்கூடிய நல்ல பலன் நடக்காது. அடுத்து மிதுன ராசி. மிதுன ராசிக்கு வந்து பார்க்கும் பொழுது 3, 9 அச்சுக்களாக ஜூன் மாதத்திற்கு பிறகு ஜூன் மாதம் வந்து ராகு பயிற்சி ஆகிறது. வருட துவக்கத்திலே வந்து 10ஆம் இடத்தில் ராகு, அதே சமயத்தில் 4ஆம் இடத்துக்கு கேது இருந்தால் குருவின் பார்வையில் இருக்கிறது. மிதுன ராசிக்கு வந்து 19, 20, 21, 22 கடுமையான கஷ்டத்தை வந்து கொடுத்தது. ஏன்னா சனி வந்து 9ஆம் இடத்திற்கு சென்று விட்டார். குருவின் பயிற்சியானது வந்து உங்கள் ராசியில் வருகிறது. எனவே வந்து ஏப்ரலுக்கு பிறகு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம். சனியும் வந்து உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்திற்கு வந்து செல்வது கண்டிப்பாக வந்து மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம். ஏன்னா உங்கள் ராசிக்கு 8, 9 குடியும் போய் 10ஆம் இடத்தில் உட்காருவது தொழிலை கெடுக்க மாட்டார், தொழிலை வளர்க்கக்கூடிய ஒரு அமைப்பு என்றே சொல்லலாம். குரு பகவான் உங்கள் ராசியிலே இருந்து 5, 7, 9ஆம் இடத்தை பார்ப்பது நல்ல மனைவி, கூட்டுத் தொழில் மூலம் வளர்ச்சி, திருமணமாகிறதுக்கு திருமணம், ஏற்கனவே திருமணமாகி குழந்தை பாக்கியம் குழந்தை பாக்கியம், இரண்டாவது திருமணத்துக்காக காத்திருக்கு இரண்டாவது திருமண அமைப்பு வந்து கண்டிப்பாக வந்து நடையக்கூடிய அமைப்பு. இதே ராகு பயிற்சி குருவும் வந்து உங்கள் ராசியில் வருவதும், அதே சமயத்தில் வந்து பார்க்கும்போது சனி பகவான் வந்து உங்களுடைய ராசி 10ஆம் இடத்துக்கு செல்வதும், ராகு கேது வந்து உங்களுடைய ராசிக்கு வந்து பார்க்கும் பொழுது 3, 9 அச்சுகளாக பிரிவதும், 9ஆம் இடத்தில் ராகு பாக்கியம் அஸ்தை கெடுப்பான்னு பார்த்தீங்கன்னா அவர் குருவின் பார்வையில் வந்து விடுகிறார் என்பது. எனவே வந்து அதுக்கு ஒரு விதிவிலக்காக வந்து இருக்கிறது. அடுத்து வந்து கடகராசி. கடகராசி நேயர்களே கடந்த 2.5 வருஷமா கடைஞ்சி எடுத்துருச்சு. ஏன்னா வந்து இதில் வீடியோ பார்த்தது நான் 2.5 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே தான் அதை சொல்லிக்கிட்டு மெயின்டைன் பண்ணிட்டு வரேன். எதுவுமே வந்து செய்யாமல் இருந்தாலே வந்து வீடு, நிலம், வண்டி, வாகனம், சொத்து, சுகம் அனைத்தும் வந்து இருக்கும். ஆனால் வந்து அதை வந்து மைண்டை டைவர்ட் பண்ணி அனைத்தையும் வந்து இழக்க வைத்திருப்பார். எனவே வந்து உங்கள் கடகராசி நேயர்களே உங்களுடைய ராசிக்கு வந்து பார்க்கும் பொழுது மிக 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 வலுவாக ராகு பயிற்சி 2025 புத்தாண்டு ஜூனுக்கு வந்து 2, 8 அச்சுகளாக வந்து பிரிகிறது. 2ஆம் இடத்தில் இருக்கிற தனம், பொருளாதாரம், குடும்ப, வாக்கு, பேச்சு வழக்கு. 8ஆம் இடத்தில் ராகு இருந்தால் அவர் குருவின் பார்வையில் வந்து விடுகிறார். குரு வந்து உங்களுடைய ராசிக்கு வந்து பார்க்கும் பொழுது 12ஆம் இடத்திற்கு வருகிறார். 11ஆம் இடத்திலிருந்து 3, 5, 7, 9 பார்த்தாலும் கடந்த 2.5 வருஷமாக குரு பயிற்சியெல்லாம் எதுவுமே எடுபடாது, சனியினுடைய தாக்கம் இருக்கிறதுனால. எனவே வந்து எந்த அளவு கஷ்டப்பட்டீர்களோ உங்களுடைய இந்த புத்தாண்டு ஏப்ரல் வரை ஒரு சுமாராக தான் இருக்கும். ஏப்ரலுக்கு பிறகு குரு, சனி, ராகு இதனுடைய தொடர்ச்சியான ஒரு பயிற்சியால் கண்டிப்பா வந்து உடல், மனம், புத்தி, சிந்தனை, செயல்பாடு, திருமணம், புத்திர பாக்கியம் இல்லாத புத்திர பாக்கியம், வெளியூர் வெளிநாட்டு வேலைக்கு. ஏன்னா 12ஆம் இடத்தில் குரு செல்கிறார். ஏப்ரலுக்கு பிறகு 4, 6, 8ஆம் வீடு, நிலம், வண்டி, வாகனம், கடன் வாங்கி தொழிலை வந்து விரிவுபடுத்த, கடன் வாங்கி ஒரு சுபகாரியங்கள் வந்து செய்தால் நல்ல வேலை கிடைத்தால், இருக்கும் வேலையில் இருப்பவர்களுக்கு இன்னொரு இடத்தில் வந்து வேலை கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பை வந்து உண்டு பண்ணக்கூடிய மிக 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 ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு என்று சொல்ல வேண்டும். அடுத்து வந்து சிம்மராசி நேயர்களே, சிம்மராசிக்கு வந்து பார்க்கும் பொழுது யானை வரும் பெண்ணு மனை ஓசை வரும் பெண்ணுங்கிற மாதிரி கண்டிப்பா வந்து பார்க்கும் பொழுது எதுவுமே செய்யாது, ஒன்றும் இருக்காது. வீடு, நிலம், வண்டி, வாகனம், சொத்து, சுகம் எதுவுமே இருக்காது. குரு, சனி, ராகு, கேது. இதுல வந்து சனியினுடைய பயிற்சி ஏப்ரலுக்கு பிறகு இப்பவே வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு சிம்மராசி உள்ள குடும்பத்துக்கு. ஏன்னா வந்து முன்னாடியே உங்களோட யாரையும் நம்பி பணம் கொடுக்காதீங்க. 7ஆம் இடத்தில் இருக்கிறார் சனி. 7ஆம் இடத்தில் இருக்க சனி பெரிய அளவு வந்து பாதிக்க மாட்டார். உங்கள் ராசிக்கு வந்து பார்க்கும்போது ரெண்டாம் இடத்தில் வந்து கேது, எட்டாம் இடத்தில் குருவின் பார்வையில் வந்து வந்து வருகிறார். ஜூன் மாதத்தில் வந்து ராகு ஜென்மத்தில் கேது கெடுக்க மாட்டார். எட்டாம் இடத்தில் ராகுவும் குருவின் பார்வையில் வந்து கெடுக்க மாட்டார். அதே சமயத்தில் வந்து சிம்ம ராசிக்கு வந்து பார்க்கும் பொழுது மிக மிக சிறப்பாக 11ஆம் இடத்திற்கு குரு வந்து விடுகிறார் ஏப்ரலுக்கு பிறகு. ஆனால் எந்த பயிற்சி வந்து எடுபடாது. சனியினுடைய ஆதிக்கம் வந்து உங்களுக்கு அதிகம் வந்து இருப்பதால் கண்டிப்பா வீடு, நிலம், வண்டி, வாகனம், சொத்து, சுகம் அனைத்து இலக்க ஆசையை கொடுத்து அதன் மூலம் இலக்க யாரை நம்பி கடன் கொடுக்காதீர்கள். கண்டிப்பா யாரையும் நம்பாதீர்கள். புதிதாக தொழில் பண்ண வேண்டாம். கூட்டு தொழில், நண்பர்கள் கண்டிப்பா வந்து காதல் என்ற அசிங்க அவமானம் வயதுக்கு தகுந்தவாறு 50 வயசு உள்ளவங்களுக்கு பிள்ளைகளால் தொல்லை, ஒரு 40 வயது உள்ளவருக்கு தொழில் பிரச்சனை, தொழிலில் வந்து நஷ்டம், 30 வயது உள்ளவங்களுக்கு கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து ப்ராப்ளம் வந்ததுக்கு மேல் ப்ராப்ளம், அவங்களுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்காது, படித்து முடித்தவங்களுக்கு வேலை கிடைக்கவில்லை என்ற ஒரு இது வந்து இருக்கும். திருமணமாகாதவருக்கு வந்து கண்டிப்பாக வந்து திருமணத்தை சற்று தவிர்ப்பது தாங்க நல்லது. ஏன்னா வந்து ராசி லக்கணத்துக்கு 7ஆம் பாவம் வலிமையாக இருந்து தசாபுத்தி உங்களுக்கு ஜாதகத்தில் இருக்கவங்களுக்கு திருமணம் பண்ணலாம், பெரிய அளவு பாதிப்பு இருக்காது. ஆனால் வந்து தசாபுத்தி சாதகம் இல்லாதவர்கள் திருமணத்தை சற்று அஷ்டம் சனியின் தாக்கம் இருப்பதை தவிர்ப்பது நல்லது. அடுத்து வந்து கன்னிராசி. கன்னிராசி நேயர்களே, உங்களுடைய ராசிக்கு வந்து பார்க்கும் பொழுது ஜென்மத்தில் கேது, 7ல ராகு. 7ல ராகு வந்து பெரிய அளவு நல்ல பலனை தரலாம். ஆனால் ஜென்மத்தில் கேது, அதே சமயத்தில் சனி பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு வந்து மிக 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 வலுவாக சென்ற முறை வந்து சற்று பாதகமான வந்து நிலையில் வந்து இருந்தாலும் அவர் வந்து ஏப்ரலுக்கு பிறகு வந்து மிக சாதகமாக வந்து 5ஆம் இடத்திற்கு செல்கிறார். பஞ்சமாதிபதி போய் வந்து பஞ்சமா 6ஆம் அதிபதி வந்து பஞ்சமஸ்தானத்தில் தன்னுடைய பாகத்துக்கு மறைவது கண்டிப்பாக நோய் நொடி பிரச்சனை இவற்றிலிருந்து விடுதலை கொடுக்கக்கூடிய அமைப்பு. ஆனால் வந்து பிள்ளைகளால் சற்று வலி வேதனை இதெல்லாம் வந்து இருக்கத்தான் வந்து செய்யும். ஏன்னா வருட துவக்கத்திலே குருவின் பார்வையில் உங்கள் ராசி கடந்த வருடங்கள்லாம் வந்து கன்னிராசினியர்கள் நன்றாக தான் இருந்தீங்க. தசாபுத்தி சாதகமாக உள்ளவர்கள் மட்டும்தான். இது ஒரு பொதுவான பலன் தான். தசாபுத்தி சாதகம் இல்லாதவங்களுக்கு கொஞ்சம் கெடுபலன் வந்து சற்று குறைவாக வந்து நடந்திருக்கும். அடுத்து வந்து குரு பகவானும் வந்து குரு ராகு ஜூன் மாதம் வந்து ராகு பயிற்சி அவர் 12 6 12 அச்சுக்களாக வந்து செல்கிறார். ஏன்னா நோய் நொடி கடன் எதிர்ப்பு வம்பு வழக்கு இவற்றிலிருந்து விடுதலை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் வந்து உள்ளார். ஏன்னா வந்து ஜென்மத்திலேயே வந்து கேது இருந்தாலும் வந்து அவர் வந்து சிம்ம கேதுவாகவும் அதே சமயத்தில் வந்து அங்கிட்டு வந்து 6 12 அச்சுக்களாக வந்து பிரிவது, அங்கிட்டு வந்து மகர ராகுவாக இருந்தாலும் அவர் குருவின் பார்வையில் வந்து விடுவார். இது எனவே வந்து பார்க்கும்பொழுது கன்னிராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக பெரிய அளவு வந்து பாதிப்பில்லை. நோய் நொடி கடன் எதிர்ப்பு வம்பு வழக்கு அனைத்திலிருந்து விடுதலை கொடுக்கக்கூடிய சிறப்பான அமைப்பு ராகு பயிற்சி. குரு பகவான் வந்து உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தில் வருகிறார். 10ஆம் இடத்திற்கு வந்தால் என்ன, 10ஆம் இடத்துக்கு வருவர் நல்ல யோகத்தை கொடுக்க போகிறார். நல்ல மனைவியினால் வந்து யோகம், வங்கித்துறை, சொல்லி கொடுக்குறை, நிதித்துறை, பணத்தை பணமாக வைத்து பணத்தை பணமாக செய்யக்கூடிய தொழில்கள், பணத்தை வந்து வட்டிக்கு விடுறது, இந்த பேங்குல வேலை பார்க்கறது, வங்கித்துறை சொல்லி இந்த நிதித்துறை, நீதித்துறை இவற்றில் வந்து வேலை கொடுக்கக்கூடிய சிறப்பான ஒரு அமைப்பை கொடுக்கும். நான்காம் இடத்தில் வீடு, நிலம், வண்டி, வாகனம், சொத்து, சுகம், கடன் வாங்கி வீடு கட்டுல, கடன் வாங்கி வந்து ஒரு வண்டி வாகனம் வாங்கணும்னு ஆசைப்படுறீங்க. அதே சமயத்தில் வந்து நல்ல வேலையே கிடைக்கலன்னு வேலையை வந்து கொடுக்கக்கூடிய அமைப்பு. அதே சமயத்தில் சின்ன சின்ன நோய் நொடி பிரச்சனை. ஏன்னா ஆறாம் இடத்தை வந்து ஒரு சுபகரகம் பார்க்கும், நோய் நொடி பிரச்சனை இருக்கும். அதே சமயத்தில் கடன் வந்து சுபக்கடனாக இருக்கும். கடன் வாங்கி வந்து இன்னொரு கடனை எடுத்து இன்னொரு கடன் வாங்கி இன்னொரு கடன் எடுக்கிற மாதிரி வந்து வராது. கடன் வாங்கி ஒரு தொழிலை நிறுவ, கடன் வாங்கி வந்து வெளியூர் வெளிநாடு என்ன சொல்லுது, கடன் வாங்கி வந்து வேற ஒரு கிளைகளை நிறுவக்கூடிய அமைப்பு. எனவே குரு சனி ராகு கேது மிகவும் சாதகமாக இருக்கிறது. எனவே வந்து மிகப்பெரிய வந்து பிரச்சனை வந்து கன்னிராசிக்கு நேயர்களுக்கு வந்து மிக வந்து ஒரு நல்ல ஒரு அமைப்பாகவே வந்து இருக்கிறது. ஏன்னா வந்து சனி வந்து மிக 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 வலுவாக வந்து இருப்பது மிக வந்து சிறப்பு. அவர் வந்து வருட துவக்கத்தில் வந்து அவர் வந்து ஆறாம் இடத்தில் வந்து இருந்தாலும் ஏப்ரலுக்கு ஏழாம் இடத்துக்கு செல்கிறார். ஏழாம் இடத்துக்கு செல்லக்கூடிய சனி நல்ல பலன்களை செய்வார். எனவே வந்து பெரிய அளவு கெடுபலன் இல்லை. இந்த புத்தாண்டு சிறப்பான புத்தாண்டாக இருக்கு. துளாராசி நேயர்கள், துளாராசிக்கு வந்து எட்டாம் இடத்தில் குரு, மூணாறு கூடிய எட்டுல போய் மறைந்து விட்டார். குரு பலம் இல்லை. ஆனா ஏப்ரலுக்கு பிறகு வந்து குரு வந்து உங்கள் ராசியை பார்க்கிறார். ஒன்பதாம் இடத்திலிருந்து பாக்கியம், அதிர்ஷ்டம், யோகம், உங்கள் ராசியை பார்ப்போம், மன உறுதி, தைரியம், தன்னம்பிக்கை. மூன்றாம் இடத்தை புகழ், வெற்றி, கீர்த்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கார். இளையசோராக இருந்து வந்த பிரச்சனை வந்து டாக்குமெண்ட், பத்திரம், இது மாதிரியான விலங்குகளை மாட்டிக்கொண்டவர்களுக்கு கண்டிப்பாக அதிலிருந்து விடுபடக்கூடிய கண்டிப்பாக வந்து பார்க்கும்போது மிக மிக சிறப்பான ஒரு அமைப்பு. ஏப்ரல் வரை சுமாராக தான் வந்து இருக்கும். ஏன்னா வந்து குருவினுடைய அந்த பார்வை வந்து உங்கள் ராசிக்கு வந்து ஏப்ரலுக்கு பிறகு வந்து உங்கள் ராசியில் படுவதால் நீங்களே உடல் மனம் புத்துணர்ச்சியுடன் எந்த ஒரு செயலை வந்து எளிதாக எடுத்துக்கொள்ளக்கூடிய அந்த அமைப்பை வந்து கொடுத்து விடுவார். எனவே துளாராசிக்கு வந்து பார்க்கும் பொழுது சனி ஐந்தாம் இடத்திற்கு சனி ஆறாம் இடத்திற்கு செல்கிறார். எனவே ஆறாம் இடம் நோய் நொடி, கடன் எதிர்ப்பு, வம்பு வழக்கு விடுதலை கொடுக்கக்கூடிய மிகவும் வந்து சிறப்பான ஒரு அமைப்பு. ராகு கேது பயிற்சி வந்து 5 11 அச்சுகளாக வந்து பிரிகிறது. எனவே 5 11 அச்சுகளாக வந்து பிரிவது குருவின் பார்வையில் வந்து ராகு வந்து விடுகிறார். கேது வந்து மிகவும் 11ஆம் இடத்தில் இருப்பவர். கேது வந்து லாப சிட்பண்ட், ஷேர் மார்க்கெட், பங்கு சந்தை எதையும் வந்து வளர்க்கக்கூடிய பூர்வீக சொத்துக்கள் இருந்த பிரச்சனைகளும், தகப்பனாருக்கு இருந்த ஹெல்த் ரீதியான பிரச்சனைகளும், சங்கம் கூட்டம் தலைவராக இருப்பவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் வந்து கொடுக்கக்கூடிய மிக மிக ஒரு சிறப்பான அமைப்பு என்று வந்து சொல்லலாம். மிக சிறப்பான ஒரு புத்தாண்டு ஆக துளாராசி இருக்கிறது. விருச்சிக ராசிக்கு வந்து பார்க்கும் பொழுது குரு வந்து உங்களுடைய ராசிக்கு வந்து பார்க்கும்போது ஏழாம் இடத்தில் வருட துவக்கத்திலே வந்து இருப்பது, ராசியை பார்ப்பது. கடந்த வருடங்கள்லாம் நன்றாக தான் இருந்தீங்க. 2013ல இருந்து 2019 வரையும் வச்சு செஞ்சிருச்சு. சனி பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு நான் வந்து நாலாம் இடத்தில் இருக்கிறார். அவர் ஏப்ரல் பிறகு 2025 புத்தாண்டு ஏப்ரலுக்கு பிறகு வந்து பார்க்கும் பொழுது அவர் வந்து உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் செய்யணும். குருவின் வீட்டில் இருப்பதால் மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படுத்த மாட்டார். எனவே வந்து ஐந்தாம் இடத்தில் வந்து அந்த சனி வந்து செல்வது பிள்ளைகளால் சின்ன சின்ன மனச்சஞ்சலம், மனக்குழப்பம், திருமணம் ஆவதற்கு சற்று தடை தாமதம், திருமணம் ஆவதானவர்களுக்கு மனைவிடையே சின்ன சின்ன பிரச்சனை வந்து கொடுக்கும். ஆனால் பெரிய அளவு வந்து பாதிப்பு இல்லை. ஏன்னா வந்து ராசிக்கு வந்து உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய 8ஆம் இடத்திற்கு வருகிறார் ஏப்ரலுக்கு பிறகு, புத்தாண்டு 2025 புத்தாண்டு ஏப்ரலுக்கு பிறகு. எனவே இந்த குரு சனி ராகு பயிற்சி, ராகு கூட வந்து பார்க்கும் பொழுது உங்களுடைய ராசிக்கு வந்து பார்க்கும் பொழுது 4ஆம் இடத்துக்கு வருகிறது. 4 10 அச்சுக்களாக வந்து பிரிவது கண்டிப்பாக வந்து குருவின் பார்வையில் வந்து ராகு வருவார். வீடு, நிலம், வண்டி, வாகனம், சொத்து, சுகம் விற்றால் வந்து எந்த பிரச்சனையும் வந்து ராகு கொடுத்து விட மாட்டார். ஆனால் 4ஆம் இடத்துல ராகு வருவது சற்று பலவீனம் என்றாலும் அது வந்து குருவின் பார்வையில் வந்து வந்து விடுகிறார். அதே சமயத்தில் 10ஆம் இடத்தில் வந்து கேது வந்து இருப்பது மிகவும் வந்து தொழிலை வளர்க்கக்கூடிய அந்த ஒரு அமைப்பை வந்து கொடுக்க, ஜீவனம், பொருளாதாரம், சொந்த தொழில் மூல வளர்ச்சி, ஒரு பூர்வீகம், பூர்வீக சொத்தில் அந்த பிரச்சனை வந்து ஆளக்கூடிய அமைப்பு. ராகு பயிற்சி சாதகம். சனியும் பகவானும் வந்து உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்தில் இருப்பது மிக சாதகம். குரு பகவான் வந்து 7ஆம் இடத்தில் இருந்து உங்கள் ராசியை பார்த்து கொண்டார். ஆனால் 8ஆம் இடத்துக்கு செல்கிறார். எனவே 2 5 கூட 8 செல்கின்றால் என்ன பண்ணுவார்னா இருக்கும் இடத்தை விட்டு வெளியூர் வெளிநாடு என கடத்துவார். அதன் மூலம் வருமானத்தை கொடுப்பார். பாஸ்போர்ட், வெளியூர் வெளிநாடு, சிட் பாண்ட், ஷேர் மார்க்கெட், பங்கு சந்தை இவற்றில் ஈடுபடுவதற்கு வந்து ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. வீடு, நிலம், வண்டி, வாகனம், சொத்து, சுகம், கடன் வாங்கி வீடு வாங்கக்கூடிய, கடன் வாங்கி வந்து வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு. தாய்க்கு வழி ரீதியாக வந்து போட்ட கேஸு வந்து உங்களுக்கு சாதகமாக வந்து முடியக்கூடிய மிக மிக ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு. அடுத்து வந்து பார்க்கும்போது தனுசு ராசி நேயர்களே, மாத வருட துவக்கத்தில் வந்து குரு உங்கள் ராசிநாதன் சற்று மறைந்திருக்கார். அவர் 7ஆம் இடத்திலிருந்து ராசியை வந்து ஏப்ரலுக்கு பிறகு தான் உங்களுக்கு ஒரு முன்னேற்றம். உங்களுக்கு ராசிக்கு வந்து பார்க்கும் பொழுது 3ஆம் இடத்தில் சஞ்சரித்த சனி பகவான் ஏப்ரலுக்கு பிறகு வந்து பார்க்கும் பொழுது 4ஆம் இடத்தில் செல்கிறார். எனவே 4ஆம் இடத்தில் சனி சென்றாலும் அவர் வந்து குருவின் வீட்டில் இருப்பவர் மிகப்பெரிய கெடுதலை கொடுப்பார். இருந்தாலும் வண்டி வாகனம் சற்று நிதானம் தேவை. தாய்க்கு சின்ன சின்ன ஹெல்த் ரீதியான பிரச்சனை கொடுக்கும். ராசிநாதன் வந்து வருட துவக்கத்தில் சற்று பலவீனமாக வந்து இருப்பதால் அவர் வந்து ராசிக்கு 7ஆம் இடத்திலிருந்து உங்கள் ராசியை பார்ப்பது ஏப்ரலுக்கு பிறகு தாங்க உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய மிகச் சிறப்பான ஒரு பயிற்சியாக வந்து இருக்கிறது. ஏன்னா வந்து 2ஆம் இடத்தில் ராகு, 8ஆம் இடத்தில் கேது வந்து பார்க்கும்போது ஜூன் மாதம் வந்து பிறகு வந்து பயிற்சி ஆகுது. அந்த ஜூன் மாதத்தில் ராகுவும் வந்து தனஸ்தானத்துக்கு கெடுப்பார்னு பார்த்தீங்கன்னா அவர் குருவின் பார்வையில் வந்து விடுகிறார். எனவே கெடுக்க மாட்டார். எனவே வந்து எதையும் வந்து கொடுக்கக்கூடிய அந்த ஒரு அமைப்பை தான் வந்து கண்டிப்பாக வந்து இருக்கிறது. ராசிநாதன் வந்து பயிற்சி ஆவதும், ராசிநாதன் குருவே உங்களுக்கு வந்து ஏப்ரலுக்கு பிறகு வந்து அவர் வந்து 7ஆம் இடத்தில் இருந்து வந்து பார்க்கும் பொழுது அவர் 8ஆம் இடத்திற்கு 6ஆம் இடத்தில் சாரி 6ஆம் இடத்திலிருந்து 7ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆவதும், ராகு கேது வந்து பார்க்கும் பொழுது உங்களுடைய ராசிக்கு வந்து 3 ஆம் இடத்தில் 3 9 ஆம் இடத்தில் இருந்த அந்த ராகு 2 அச்சு 8 அச்சுகளாக பிரிவதும் குருவின் பார்வையில் இருப்பதும் தனம், பொருளாதாரம், குடும்ப வாழ்க்கை, பேச்சு இவற்றில் வந்து மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய மிக மிக ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு என்று வந்து சொல்லலாம். ஏப்ரல் வரை ஒரு மீடியமான முன்னேற்றம், ஏப்ரல் பிறகு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம். இது வந்து தசாபுத்தி வந்து சாதகமாக இருக்கணும், அனைவருக்கும் பலிக்கணுங்கிற அவசியம் இல்லை. தசாபுத்தி சாதகம் இல்லாதவர் கூட கெடுபல சற்று வந்து குறையும். அடுத்து வந்து மகர ராசி. மகர ராசி நேயர்களே, உங்களுடைய ராசியை வந்து பார்க்கும் பொழுது குரு பார்க்கிறார். அது வந்து இருந்தாலும் பெரிய அளவு வந்து பாதிப்பில்லை. உங்களுடைய ராசிக்கு வந்து 2ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் 3ஆம் இடத்தில் சொல்வார். ஏப்ரலுக்கு பிறகு சனி பயிற்சி 3ஆம் இடத்தில் புகழ், வெற்றி, கீர்த்தி, தைரியம், எந்த முடிவு எடுப்பதையும் ஒரு தடை தாமதம் இருந்திருக்கும். அதை வந்து கண்டிப்பாக வந்து சீக்கிரமாக எந்த முடிவு எடுத்தால் எழுதி சீக்கிரமாக வந்து ஒரு ப்ரிடிக்ஷன் வந்து பண்ணணும்னா கூட ஒரு பக்கம் போகணும் கூட குழப்பம் இருக்கும். அந்த குழப்பம் வந்து நீங்க போகுது. இந்த சனி வந்து உங்களுடைய தைரிய வீரியஸ்தானத்திலிருந்து தைரிய வீரியத்தை வந்து கொடுக்க போகிறார். ராகேது பயிற்சியானது வந்து மிக வந்து சிறப்பாக ராசியில் இருந்தாலும் கண்டிப்பா வந்து அவர் வந்து 2 8 அச்சுக்களாக வந்து இருந்தவர்கள் வந்து ஜூனுக்கு பிறகு வந்து ஜென்மத்திலே ராகு 7, ஜென்மத்தில் ராகு வந்தால் கெடுப்பார். ஆனா வந்து குருவின் பயிற்சி ஆவதால் குருவின் பார்வை வந்து ராசியில் வந்து மிக வந்து படிவதால் கண்டிப்பா அந்த மிகப்பெரிய கெடுதலை வந்து கொடுக்க மாட்டார். எனவே வந்து சனி பகவானும் வந்து உங்கள் 3ஆம் இடத்துக்கு செல்வதுதான் மிக மிக பிளஸ் பாயிண்ட். ராகு வந்து பார்க்கும் பொழுது உங்களுடைய ராசிக்கு 2 8 அச்சுகளாக ஜூனுக்கு பிறகு செல்கிறார். வருட துவக்கத்திலே 3 9 அச்சுகளாக வந்து இருந்தார். அவர் வந்து 2 8 அச்சுகளாக வந்து தனகுடும்ப வாக்குஸ்தானத்தை கெடுக்க மாட்டார். குருவின் பார்வை வந்து விடுகிறார். அடுத்து கும்பராசி நேயர்களே, கடந்த 5 வருடங்களாக வாய்விட்டு அழுது விட்டீர்கள். கடந்த 2.5 வருடங்களாக நீ பட்ட கஷ்டத்துக்கு வாழவில்லை. எனவே வந்து திருமணமாக டிவைஸ் விவாகரத்து இது வந்து முதல் திருமண அமைப்பு ஏற்படுத்தியவருக்கு இதெல்லாம் வந்து இருந்திருக்கும். அதே சமயத்திலிருந்து திருமணமாகியும் குழந்தை பாக்கியம் இல்லை என்ற தவிப்பவர்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் வந்து கிடைக்க போகிறது. எனவே வந்து இந்த குரு பயிற்சி, ராகு பயிற்சி, அதே சமயத்தில் சனி பயிற்சி உங்களுக்கு மிக சாதகமாக வந்து இருக்கிறது. 2ஆம் இடத்திற்கு தனி சனி செல்கிறார். குரு பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு வந்து பார்க்கும் பொழுது மிக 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 ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பொசிஷனாக வந்து அவர் வந்து மிதுனத்தில் செல்கிறார். ரிஷபத்திலிருந்து 6ஆம் இடத்தில் போய் மறைகிறார். 6ஆம் இடத்தில் போய் மறைஞ்சாலும் அவர் 10 12 2ஆம் இடத்தை பார்ப்பதால் வந்து சரி உங்களுடைய ராசிக்கு வந்து 5ஆம் இடத்துக்கு செல்கிறார். வருட துவக்கத்தில் 4ஆம் இடத்தில் இருந்தாலும் உங்களுக்கு சென்ற முறை குரு பயிற்சினால் எந்த ஒரு பிரயோஜனம் இல்லை. சனியினுடைய தாக்கம் இருப்பதால் கடுமையான வந்து எந்த வித குரு பயிற்சியும் வந்து எடுபட்டிருக்காது. தசாபதி சாதகமாக உள்ளவர்களுக்கு ஒரே குடும்பத்தில் வந்து பார்க்கும் பொழுது 2 கும்பராசி, 2 கடகராசி இல்லாத உள்ள குடும்பம் கடுமையாக கஷ்டப்பட்டிருக்கும். இந்த 4 ராசி இல்லாத குடும்பம் பெரிய அளவு கஷ்டத்தை வந்து சந்திச்சிருக்காது. இது இப்படிதான் வந்து ப்ரெடிக்ஷன் வரும். அதே சமயத்தில் வந்து குரு பகவான் வந்து 4ஆம் இடத்துலேருந்து 8, 10, 12ஆம் இடத்தை பரவ வெளியூர் வெளிநாடு என போயிட்டு அதன் மூலம் வந்து பெரிய அளவு வலி வேதனையை வந்து கொடுத்திருப்பார். அவர் வந்து ஏப்ரல் வரை உங்களுக்கு நல்ல பலன். ஏப்ரலுக்கு பிறகு சனி பயிற்சி, குரு பயிற்சி ரெண்டும் வந்து சாதகமாக வந்து இருக்கிறது. அதே சமயத்தில் வந்து பார்க்கும்போது கும்பராசிக்கு வந்து பார்க்கும்போது மிகவும் வலுவாக அவர் வந்து ராகு இது 2 8 அச்சுகளாக வருகிறது. ஜென்மத்திலே வந்து ராகு வருகிறார். அவர் வந்து குருவின் பார்வை வந்து விடுவதால் மிகவும் வந்து சிறப்பான ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஆண்டாக வந்து இருக்கிறது. இப்போ ஏப்ரல் வரையும் வந்து எதுவும் செஞ்சிடாதீங்க. இப்போவே வந்து கடுமையான ஒரு கஷ்டத்தெல்லாம் இருந்திருக்கிறீங்க. யாரையும் நம்பி பணம் கொடுத்துருப்பீங்க. அதே சமயம் வீடு, நிலம், வண்டி, வாகனம், சொத்து, சுகம் அளவுக்கு அதிகமாக ஆசையை கொடுத்து அதன் மூலம் தன்னலாபத்தில் எழுத்து நான் உற்றா உறவுனா என்ன, நண்பனா என்ன, இப்படியான வந்து ஒரு ஒரு சுச்சுவேஷனை கொடுத்து பணம்னா என்ன, பணம் இல்லைன்னா எப்படி உங்களை மதிப்பாங்களா, அம்மா அப்படி இருப்பாங்க, அப்பா இப்படி நடத்துவாங்க, இந்த ஒரு அனுபவத்தை கொடுத்துருப்பா. கூட்டு தொழில், நண்பர்கள் விஷயம், யார் யார் நல்லவங்க யார் யார் கெட்டவங்கிறத வந்து புரிஞ்சிருப்பீங்க. எனவே ராகு பயிற்சி மிக சாதகமாக வந்திருக்கு. மீனராசினியருக்கு நல்ல பலன் இல்லைங்க. அடுத்து ஏன்னா வந்து ஜென்மத்திலே வந்து ராகு இருக்கிறது வருடத்துக்கு. அடுத்து 7ல கேது, 7ல கேது வந்து பாதிக்காது. ஆனால் குருவின் பார்வையில் வந்து இருக்கிறார். ஆனால் வந்து 12ஆம் இடத்தில் சனியும் ஜென்மத்திலே ராகு இருந்ததால் கடந்த 1.5-2 வருடங்களாக கடுமையான ஒரு சுச்சுவேஷன்ல வந்து இருந்தீங்க. இப்போ சனி ராகுனுடைய அந்த தாக்கம் வந்து இருப்பதால் தான் பேரழிவு, கண்டிப்பாக வந்து மத சண்டை, ஜாதி கலவரம். அடுத்து வந்து பார்க்கும் பொழுது ராகு பயிற்சினால் வந்து பார்க்கும் பொழுது பிளேன் கிராஸு, கூட்டு மரணம், கூட்டு சம்பந்தமான ஒரு அமைப்பு, திடீர் வந்து ஒரே இடத்துல வந்து மரணத்தை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலையில் சனி ராகு கிராஸ் ஆகாது, ட்ரெயின் வந்து விபத்துகள் வந்து அதிகம் ஏற்படும், பொருள் சேதம், அதே சமயத்தில் திடீர் வந்து பெருவெள்ளம், இதெல்லாம் வந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஏன்னா வந்து 25 வருடத்துக்கு பிறகு வந்து இந்த ராகு சனி ராகு வந்து கிராஸ் ஆகுது சரியான தான் கடுமையான ஒரு வலி வேதனையை வந்து கொடுத்து கொண்டிருக்கு உலகெங்கும். எனவே வந்து மீனராசி நேயர்கள் வந்து எதுவுமே வந்து செய்யாமல் இருப்பது தான் வந்து சிறப்பு. எதுவும் செய்யாமல் இருந்தாலே வந்து நீங்க வந்து எதையும் பாதிக்காம தப்பிச்சுக்கலாம். தசாபுத்தி வந்து சாதகமாக உள்ளவருக்கு அடி கொஞ்சம் கம்மியாக விழுவும். ரெண்டு சிம்ம ராசி உள்ள இருந்து இருப்பவர்கள் 2 மீனராசி அதே குடும்பத்தில் இருக்கும்போது இன்னும் கவனமாக வந்து இருக்க வேணும். என்னன்னா வந்து தேவையில்லாத வந்து ஆசையை கொடுப்பார், புதுமுக நரம்புகளை யாரை நடுவுபடுத்துவார், யாரை நம்பி வந்து பணம் கொடுத்துறாங்க. ஏற்கனவே பணம் கொடுத்துருப்பீங்க, கொடுத்த பணத்தை வாங்க முடியாது, இதுக்கு மேலே பணம் கொடுக்க வேண்டாம். கொடுத்தவொடனே அடுத்து வந்து 2.5 வருஷத்துக்கு அப்புறம் வந்து இருக்க மாட்டான், இருக்கிறத வந்து வாங்கிக்கங்க. ஜென்மத்திலே போகிறார், யாரை நம்பி எதையும் செய்ய வேண்டாம். ஆடு மாடு விவசாயம் இதெல்லாம் வந்து சரி இருக்காது. ஆடு மாடெல்லாம் அதிகம் வச்சுக்கணும், பேருக்கு வச்சுக்கோங்க. விவசாயம் வந்து உங்கள் சுய தேவைக்காக வந்து பயன்படுத்திங்க. மற்றபடி நல்ல பலன்கள் வந்து இல்லை. ஏன்னா வந்து ராகுவும் வந்து 12 6 12 வந்து பிரியுது. ஜென்மத்திலேயே சனி செல்கிறார். குரு பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு வந்து பார்க்கும் பொழுது மிக நாள வலுவாக இருந்தாலும் அவரும் வந்து பார்க்கும் பொழுது யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் 4ஆம் இடத்துக்கு செல்கிறார். 8 10 12ஆம் இடத்தை பார்த்தால் வெளியூர் வெளிநாடு என போக வைப்பார். அங்கேயே வந்து வலி வேதனையை வந்து கொடுப்பார். குருவின் பயிற்சியும் வந்து பெரிய அளவு வந்து உங்களுக்கு யோகத்தை வந்து செய்யாது. எனிவே எதிலும் எதிலும் நிதானம் நிதானம் நிதானம். 2026 தமிழ்நாட்டில் சட்டசபை தேர்தல் முதல்வர் யூடியூப்ல போய் தமிழ் டைப் பண்ணி வச்சால் Astro Rajaram சப்ரம்னா எனக்கு வீடியோ வரும். 2024 பிரதமர், 2026 தமிழ்நாட்டில் நடக்கும் சட்டசபை தேர்தலில் முதல்வர் யாருன்னு யூடியூப்ல போய் தமிழ் டைப் பண்ணி வச்சால் Astro Rajaram சப்ரம்னா எனக்கு வீடியோ வரும். முதல் வெற்றி திமுக வெற்றி, ரெண்டாவது வெற்றி குஜராத் சட்டசபை தேர்தல் வெற்றி, மூன்றாவது வெற்றி வந்து பார்க்கும்போது திரு மோடி அவர்கள் வெற்றி, நான்காவது வெற்றி ட்ரம்ப் அவர்கள் தான் வருவார்னு கணிச்சிருந்தேன், அதே மாதிரி வெற்றி. ஐந்தாவது வெற்றி வந்து 2 வருஷத்துக்கு முன்னாடியே கணிச்சிட்டேங்க. 2026 சட்டசபை தேர்தல் முதல்வர் யூடியூப்ல அடித்தாலும் தமிழ் டைப் அடிச்சா வரும். 2024 பிரதமர், 2026 சட்டசபை தேர்தல் முதல்வர் யூடியூப்ல போய் தமிழ் டைப் அடிச்சு நிச்சயம் Astro Rajaram சப்ரம்னா வீடியோ வரும். 2026 தமிழ்நாட்டில் நடக்கும் சட்டசபை தேர்தல் முதல்வர் யூடியூப்ல போய் தமிழ் டைப் பண்ணி சேனல் Astro Rajaram subscribe பண்ணாலும் என்னுடைய ஒரே குறியில 2 பறவைகள். ஏன்னா வந்து அர்ஜுனனுக்கு ஒரே குறியில ஒரு பறவையோட கண்கள் தான் தெரியுது. எனக்கு ஒரே குறியில அடுத்த கிளையிலுடைய உள்ள புறா, அடுத்த கிளையில் உள்ள புறாவின் கண்களும் தெரிந்தால் கண்டிப்பா ஒரே குறி 2 பறவை. கண்டிப்பா வந்து 2024 பிரதமர், 2026 சட்டசபை தேர்தல் முதல்வர் யூடியூப்ல அடிச்சீங்கன்னா ஒன்று ரிசல்ட் வந்துடுச்சு. அதே மாதிரி அதே பதிவில் வந்து ரெண்டாவது வந்து பார்க்கும் பொழுது கண்டிப்பா வந்து 2026 தமிழ்நாட்டின் சட்டசபை தேர்தல் முதல்வர் அவர் தான். அவர் ஒரே குறி என்னைக்குமே வந்து ஒரு ப்ரெடிக்ஷன் வந்து பண்ணுனா கண்டிப்பாக வந்து சக்ஸஸ். இதுவரை 4 ப்ரெடிக்ஷன் தான் பண்ணியிருக்கேன், 4மே சக்ஸஸ். ஐந்தாவது வந்து இது ஐந்தாவது கணிப்பு வந்து வெற்றி வந்து நான்காவது கணிப்பு வெற்றி வந்து ஐந்தாவது வெற்றியாக இருக்கும். நான் வந்து ஏன்னா வந்து இது 2 வருஷத்துக்கு முன்னாடியே வந்து கணிச்சிட்டேன். உங்களிடம் இருந்து விடைபெறும் உங்கள் அன்பு நண்பன் Astro Rajaram. அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.